தேவேந்திரகுல மக்கள் பட்டியல் வெளியேற்ற வேண்டுமென்று ரொம்ப முன்னெடுப்பு செய்றீங்க, எல்லாம் போராட்டம் பண்றீங்க, அங்கங்க கூட்டம் போடுறீங்க, சோறு போடுறீங்க, எல்லாம் சரிதான். ஆனா அதுக்காக யாரை போய் பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியலன்னு தான் நான் என்னுடைய வருத்தமா இருக்கு. தமிழிசை சவுந்தரராசனை போய் பார்க்குறீங்க, அவங்க கவர்னர் பதவியே பிடுங்கிட்டு அமித்ஷா மேடையில் திட்டினதே எல்லாத்துட்டையும் வீடியோ வந்திருக்குது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ராம சீனிவாசன் இந்த சமுதாயத்தை சொல்லி நல்ல பேர் எடுத்து நம்ம தலைவர் ஆனானா அதையும் அந்த அளவுலாம் ஒன்றும் பிடுங்க முடியல. அவன் தலைவர் பதவிக்கே தேர்ந்தெடுக்க முடியல அவனால். சீமானை போய் பார்க்குறீங்க, ஏதோ சொன்ன உடனே மேடையில் தேவேந்திர குல சமுதாயத்துக்காக வாழ்நாள் ஃபுல்லாக கத்துற மாதிரி கத்துவார். ஆனால் அவரால் ஏதாவது சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அவர் கட்சிக்கே அவரால் சாதிக்க முடியாது. வெறும் மேடை பேச்சு தான் அவரால். பட் மக்களால் அவரெல்லாம் நிறுத்த முடியாது. ஏன்னா அவரால் நான் தான் எல்லாத்துக்கும் அப்படின்ற ஒரு ஆணவம் இருக்கிறதுனால தான் அவர் ஓட்டு சதவீதம் வாங்கலாம், அதிகாரம் வேணுமில்ல. என்ன அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு? அவராலே முடியாது. விஜயகாந்த் பிரேமலதாலாம் ஒரு ஆளுன்னு போய் அவரை போய் அந்த அம்மா போய் பார்க்குறீங்க, அவங்களால என்ன முடியும்? தன் பிள்ளைக்கும் தன்னுடைய தம்பிக்கும் ஒரு ஒரு சீட்டுக்காக போய் நின்றுக்கிட்டு இருக்காரு இன்னைக்கு அதிமுக திமுக மாத்தி மாத்தி. தெரியுமா உங்களுக்கு? இப்போ திமுகவில் போய் ஒரு எம்பி சீட் நாமினி சீட்டு கேட்டிருக்காங்க, சீக்கிரட்டாக அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் அவங்க அந்த சீட்டுக்காக போய் பேசுவாங்களா, தேவேந்திர குல சமுதாயத்துக்காக பேசுவாங்களா? தேவேந்திர குல சமுதாயத்தை பத்தி தன் வாழ்நாளிலே ஒவ்வொரு மேடையிலும் பேசுகின்ற ஒரே ஒரு தலைவன் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்துடைய தலைவர் ஜான் பாண்டியன் தான். இன்னி வரைக்கும் நீங்க போய் எங்கேயாவது சங்கம் சங்கமா சின்ன சின்ன சங்கம் வச்சிருக்கீங்களா, போய் பார்க்க முடியாதாடா? அவர் பார்க்காத அமித்ஷாவா? அவர் பார்க்காத நரேந்திர மோடியா? அவர் பார்க்காத முதலமைச்சரா? வெக்கமே இல்லையாடா உங்களுக்குலாம்? அவரை பார்க்க போக உங்களுக்கு தோணலையாடா? எல்லா சங்கமும் வா, பட்டியல் வெளியேற்றம் பேசணும், நீங்க என்ன தலைவர் இதே மாதிரி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். நான் கேட்கிறேன், அவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தானே பேர் வச்சிருக்காரு. எங்கேயாவது தமிழக மக்களுக்காக அவர் பேசியிருக்கார பார்த்திருக்கே நீ? எந்த மேடையில பேசினாலும் தேவேந்திர குல வேளாளர் தேவேந்திர குல வேளாளர் தான் பேசுவார். நான் வியந்து பார்ப்பேன் அவரை. என்னடா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வச்சுட்டு தமிழக மக்களுடைய பிரச்சனையை பேசாம தேவேந்திர குல வேளாளர் பத்தியே பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் அப்படி பேசியிருந்தானா, தமிழக மக்களுக்காக பேசியிருந்தானா நேரம் ஒரு தமிழகத்தில் இருந்தாலும் ஒரு முதலமைச்சர், சரி ஒரு அமைச்சராக இருப்பாரு. இல்ல யாருக்காவது காயக்கால பிடிச்சி போயிருந்தாலும் இன்னைக்கு மத்தியில ஒரு மினிஸ்டரா இருந்திருப்பாரு, இல்லைன்னா எம்பியா இருந்திருப்பாரு. அவர் அடைஞ்சார் அந்த விஷயத்த? தன்மானத்தை அடை வைக்காத ஒரு தலைவன், அந்த தலைவன் பின்பு போக தெரியாத வழி இல்லாத வக்கத்தவங்க எல்லாம் நீங்க எல்லாம் என்னத்தடா புடுங்கிட முடியும்? என்ன புடுங்க முடியும் உங்களால?
நான்லாம் இன்னைக்கு அவர் பேரை சொல்லி தாண்டா பொழப்பே நடத்திட்டு இருக்கேன். உண்மைதான், அதெல்லாம் என்ன பொய் சொல்லலை. நான் என்ன எவனுக்கு தெரியும்? கொடியை போட்டு போவேன், எல்லாம் போவேன். சில பேருக்கு நம்ம சமுதாயத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாது. தேவேந்திர குல சமுதாயம்னா சென்னையில் நிறைய பேருக்கு தெரியாது. ஜான் பாண்டியன் கட்சியான்னு கேட்பாங்க. ஆமான்னு நாங்க சொல்லுவோம். அதுதான்டா பெருமை. உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்றேன். இப்தார் நோம்பி திறந்தாங்க எக்மோர்ல, நாங்க தலைவரோட போயிருந்தோம். பாஜக கூட்டத்தில் அண்ணாமலை அப்ப தலைவராக இருக்கார், அது அவர் தலைமையில் நடக்குது. அங்க போய் இவர் தமிழக மக்கள் முன்னேற்றத்துக்காக கட்சிக்காக பேசல, தேவேந்திர குல சமுதாய மக்களுக்காக மேடையில பேசிட்டு இருக்கார். நான் கூட சொன்னேன், என்ன பொது கட்சிக்கு வந்துட்டு என்ன பேசியிருக்கார் தலைவர் அப்படின்னு. அதுதான் அந்த தலைவனுடைய உயிர் நாடி துடிப்பு. நீங்கெல்லாம் அவரை பார்த்தது, நீங்கெல்லாம் என்னை கூட சீனியர்லாம் நிறைய பேர் இருக்கீங்க அவரோட சந்திச்ச ஆளுகள். ஆனா என்னத்தை கத்துக்கிட்ட? ஒன்னத்தையும் பிடிக்கல நீ. நான் தூரத்தில் இருந்து அவர் பேச்சு திறமையும் அவர் பேச்சாற்றலையும் அவர் அதிகாரத்தையும் பார்த்து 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 தான்டா இவ்வளவு நான் வளர்ந்துருக்கேன். நீ ஒரே ஒரு ஒற்றுமை இருக்கு, ஒற்றுமை இல்லைன்றீல்ல, நான் ஒற்றுமை ஏற்படுத்துறேன். ஒரே தலைமை வா, அகில இந்திய தேவேந்திர குல முன்னேற்ற சங்க தலைவர் அவர் தான் நமக்கு. ஒரே தலைமையில போய் நிற்போம். பாக்குறியா என்ன நடக்குதுன்னு? பட்டியல் நிச்சயமா கிடைக்கும். எங்கடா உங்களுக்கு தில்லு திராணி இருந்தா போட்டி ஓட்டி வாடா பாப்பேன். சங்க லெட்டர் பேட் எடுத்துட்டு வா, எல்லாரும் தலைவனை போய் பார்ப்போம். அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் சமுதாய தலைவர் தானே நீங்க. பட் நாங்கெல்லாம் சின்ன சின்ன சங்கமா இருக்கோம். இந்தாங்க எங்க லெட்டர் பேடு, உங்க பின்னாடி ஒத்தமா இருக்கிறோம், எங்களுக்கு பட்டியல் எழுதி வாங்கி கொடுக்கணும். உனக்கு தெம்பு திராணி இருந்தா வந்து நில்லு பார்ப்போம். முடியுமா உன்னால? இவ்வளவு பெரிய தலைவன் தெரு தெருவா தேவேந்திர குல சமுதாயத்தை பத்தி பேசியிருக்காரு. எந்த மேடைக்கு போனாலும் சரி, அவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக பேசியிருந்தா நிச்சயமா அவர் எங்கே போயிருக்கலாம். நீ சொல்றது மாதிரி திருமாவளவன் மாதிரி பேசியிருந்தா போயிருக்கலாம். ஆனா தன்னுடைய சமுதாயத்தை தலை நிமிர வைத்தவர், ஒரு கால அடவு வைக்காதவர். நீங்கெல்லாம் சொல்றீங்களே சமுதாயத்தை வச்சு பிழப்பு நடத்தினாரு, பரதேசி பசங்களா, உங்க சமுதாயத்தை சொன்னா காரி துப்புவானுங்க. தன்னுடைய அறிவும் ஆற்றலும் நம்பிக்கையும் வைத்து அவர் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய தன்மானம் அது, அவருடைய ஆற்றல். அந்த ஆற்றல்னாலதான் இன்னைக்கு அடுத்தவன் கூட பாய்ந்து நிக்கிறான். உன் சமுதாயத்தை பார்த்து பயப்படல, உன் சமுதாயம் சாக்கடையில கூட நான் லாய்க்கலாதுன்னு நான் சொல்லுவேன். அடுத்தவனை காட்டி கொடுக்கறதும் கூட்டி கொடுக்கறதுதான்டா உன் சமுதாயம். மானங்கட்ட சமுதாயம், ஒற்றுமை இல்லாத சமுதாயம். ஒற்றுமை ஏற்படுத்தினா ஒரே வழிதான் இருக்கு. இந்த தேர்தல் நடப்பதற்கெல்லாம் அரசியல் உனக்கு பட்டியல் வெளியிட்டா தலைவர் ஜான் பாண்டியனை போய் பாரு, மனு கொடு. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வரும்போது போய் மனு கொடு, ஊர் ஊரா போய் கொடு. அப்போ ஒரு கூட்டம் இருக்குன்னு அவன் நம்புவான்ல, மீடியால பேசுவான்ல, அந்த தலைமைக்கு ஒற்றுமை வந்துருச்சுன்னு அர்த்தம்ல, தலைமை தாங்குவார்ல, அப்ப என் பின்னாடி இருக்காரு நம்புவார்ல, அப்ப பேசுவாரா பேச மாட்டாரா?
வெக்கமே இல்லாம ஒண்ணுமே உதவாத கரங்க சாக்கடையில கூட தகுதியற்ற நாய்கள்ட்ட எல்லாம் போய் மனு கொடுக்குறீங்க. வெக்கமா இல்லையாடா? இதுதான் நீங்க செய்யற அவமானம் அந்த சமுதாயத்துக்கு. தான தலைவன் தேவேந்திர குல சமுதாயத்தின் ஒப்பற்ற ஒரு தலைவர். எங்க பார்த்தாலும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தான் பேசுவார். கட்சி மாநாடா இருக்கட்டும், கட்சி கூட்டமா இருக்கட்டும். அப்படியாப்பட்ட தலைவனை உங்களுக்கு சந்திக்கணும்னு தோணல. நான் மனசுல அடக்கி அடக்கி வச்சு பார்க்கல, முடியல, திட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க திட்ட வச்சிட்டீங்க. நீங்க பட்டியல் வெளியிட்டுனா எந்த நாய்கிட்டையும் போய் நிக்காத. தன்னுடைய இளமை காலத்திலிருந்து இன்று வரைக்கும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிற அந்த தேவேந்திர குல சமுதாயத்திற்காக அவர் பிழைப்பு நடத்த வேண்டுமென்றால் சால்ரா தட்டிட்டு இன்னைக்கு என்ன மினிஸ்டர் என்னென்ன போஸ்ட் வேணுமோ அத்தனையும் பதவியில பெற்றிருப்பாரு. தன்மானம் உள்ள ஒரு தலைவன், எனக்கு பதவியை விட என் சமுதாயம் தான் பெருசுன்னு சொல்றவர். பல விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியும். நான் பின்னாடி போயிருந்தேன், லேட்டா போனாலும் சில விஷயங்களை நான் அவரை பத்தி தெரிஞ்சிருக்கேன். நீ யாரை வச்சு பிழைப்பு நடத்தணும்னு தெரிஞ்சுக்கோ, யாரை வச்சு அதிகாரத்தை பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கோ. ஒரு அதிகாரம் உள்ள தலைவன்னா டாக்டர் ஜான் பாண்டியன் தான் இந்த சமுதாயத்திலேயே, சமுதாயத்தில் மற்ற சமூகத்துக்குமே பல சமுதாயம், சில சமுதாயங்கள்லாம் பேசுறதை நான் கேட்டிருக்கேன். இப்படியாப்பட்ட தலைவன் கிடைச்சிருந்தா எங்க சமுதாயம்லாம் எங்கேயோ போயிருக்குன்னு சொன்னவெல்லாம் என் காதால கேட்டிருக்கேன். எனக்கு தெரியும், என் கூட இருக்கிறவங்களும் தெரியும். அப்படியாப்பட்ட ஒரு தலைவர் பின்பா நீங்க செல்ல உங்களுக்கெல்லாம் யோக்கியதை கிடையாது. கண்ட காவாலி பயலுக, சாக்கடையில இருக்கிற நாதாரி பயலுக எல்லாம் தலைவன் சொல்றான் கட்சின்னு, அந்த கட்சியில போய் லெட்டர் பேட்டை கொடுத்துட்டு போட்டோ போடுவானுங்களா? வெக்கமே இல்லையாடா உங்களுக்குலாம்? உனக்கு தகுதி தன்னான திராணி தெம்பு இருந்தா வந்து பாரு. ஒவ்வொருத்தனும் லெட்டர் பேர் எடுத்துட்டு வா. நீ எந்த சங்கமா இருந்தாலும் சரி, உன் சங்கத்தை நாங்க உடைக்க விரும்ப மாட்டோம். அவன் தலைவர் அந்த வேலையை செய்ய மாட்டாரு. நீ சங்கமா ஒவ்வொரு கிராமத்திலையும் செயல்படு, தப்பு இல்லை. ஆனா ஒற்றை தலைமை ஒண்ணு வேணும்ல. தலைவர் ஜான்பாண்டி இல்லைன்னா நீங்க எல்லாம் இருந்திருப்பீங்களாடா? இந்த சமுதாயம் வெளியே வந்திருக்குமாடா? மானங்கெட்ட பயில்களா. இன்னைக்கு நீங்க வந்துட்டு வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லயும் தலைவர் தலைவர்னு போட்டா எல்லாம் சரியாயிருமா? நான் கூட தான் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சேன். ஒன்னத்தையும் கிழிக்க முடியல, ஒன்னத்தையும் கிழிக்க முடியல. மோடி நலத்திட்ட உதவி அறிவிக்கிறதுக்கு என்ன நேரு ஸ்டேடியத்துக்கு வராரு. மாணிக்க முன்னாள் மாணிக்க எம்எல்ஏ 10,000 பேர் கொண்ட டிஷர்ட் அடிச்சு கொடுக்குறாரு பாஜக. அப்ப சேர்ந்துட்டு சிவப்பு பச்சை கொடியை பிடிச்சவன் நான் மட்டும்தான். மற்றவெல்லாம் அதை பிடிக்கக்கூடாதுன்னு சண்டை போட்டு அந்த கொடியை வாங்கி உடைச்சு போட்டவன் இந்த பாஜக இருக்க பரதேசிங்க, நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவன். நடந்துச்சா இல்லையான்னு கேளு, நடந்துச்சா இல்லையான்னு கேளு. உண்மை இது. இவங்க எல்லாம் சுயநலவாதிங்கடா. கட்சியில போய் சுயநலம் பண்றான். சரி, பாஜக சேர்ந்திருக்கான கட்சிக்காரங்க எல்லாம் எந்த அரசியல் கட்சியில ஒரு சீட்டு வாங்க முடிஞ்சதாடா உங்களால? இப்ப நடந்தது சொல்றான். அவ்வளவு பெரிய விஷயம் நடந்தது இல்ல அண்ணா மகாராஜன் எனக்கு என்ன நடந்தது?
சாதாரண ஒன்னை விட கீழே இருக்கவன் தள்ளி விடுறான். இதுதான்டா உங்கள் தலையெழுத்து, இதுதான் உங்களுடைய இயலாமை. எங்க தலைவர் சான்பாண்டியன் எவனா தள்ளி விட்டு பார்க்க சொல்லு பார்ப்போம். அவன் எவ்வளவு பெரிய பதவியில் இருக்கவனா கூட வர சொல்ற பார்ப்போம். தொட முடியுமாடா? அப்ப தகுதியும் தராதாரமும் யார்கிட்ட இருக்குன்னு உனக்கு தெரியல இல்ல? தெரியாம இருந்தா நீ எப்படா பட்டியல் வெளியேற்றம் கேட்பீங்க? கேட்க முடியும், வாங்க முடியும். ஒற்றை கோரிக்கை, ஒரே தலைமை தான். அகில இந்திய தேவேந்திர குல முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர், தமிழக மக்கள் முன்னேற்ற சங்கம் விட்டு அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்துடைய தலைவர் டாக்டர் சான்பாண்டியனாலதான் முடியும். 6 பிரிவுல போதும்னு சொல்லி சில சங்கங்கள்லாம் லெட்டர் கொடுத்தானுங்க. 7 பிரிவோட கொண்டதாண்டா எங்க சமுதாயம் அப்படின்னு சொல்லி பட்டியல் வெளியேற்றம் வாங்கி கொடுத்து பேர் மாற்றம் வாங்கி கொடுத்தாரா இல்லையா? எத்தனை கருப்பு போராட்டம், கருப்பு சட்டை போராட்டம், எவ்வளவு நாள் எங்கெங்க போராட்டம் ஏன்டா நடத்தணும்? தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்னு கட்சியை வச்சுக்கிட்டு பேரை வச்சுக்கிட்டு தேவேந்திர குல சமுதாயத்துக்காக போராடினார். இதுவே அவர் செஞ்ச தப்பு, அந்த கட்சிக்கு செஞ்ச தப்பு. நான் அவரையும் குற்றம் சாட்டுவேன். அவர் கட்சி பேர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், அதுக்காக தான் அவர் பேசியிருக்கணும். தேவேந்திர குல சமுதாயத்துக்கு தெரு தெருவாகவும் மாவட்ட வாரியாகவும் ஏன் பேசணும்? அவர் எடுத்துக்கொண்ட கொள்கை அது. தான் உயிர் உள்ள வரைக்கும் இந்த சமுதாயத்தை விட்டு தர மாட்டார். அதெல்லாம் நாங்கெல்லாம் தெரிஞ்சதுனால தான் அப்படி இருக்கோம். நீ தெரிஞ்சா தெரிஞ்சுக்க, தெரியாம போனா போய்க்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஒரு தலைமை தான், ஒரே தலைமை டாக்டர் சான்பாண்டியன் தான். வா நில்லு, எல்லா லெட்டர் பேட் எடுத்துட்டு வா, நான் உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், போய் நிப்போம். அந்த தலைவர் நிச்சயமா செஞ்சு தர்றாரா இல்லையான்னு பாரு. அதைத்தாண்டா நான் கேட்கிறேன். ஒற்றை தலைமையில வா எல்லா பேரும். தலைவர் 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 ஜான் பாண்டியன் தான் அகில இந்திய, நீ சின்ன சின்ன சங்கம்லாம் வச்சுக்க, பேரை வச்சுக்க, அது எனக்கு ஒரு ஆட்சேபனையே கிடையாது. அகில இந்திய தேவேந்திர குல சமுதாயத்தினுடைய மொத்த தலைவர் வந்து டாக்டர் ஜான் பாண்டியன் தான். அவர் பின்பா நம்ம எல்லாரும் போனோம்னா நிச்சயமா பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இது யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக பேசல, என்னுடைய ஆதங்கத்தை பேசுறேன். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கெல்லாம் செயல்படுங்க. தலைவர் ஜான் பாண்டியனை சந்திக்க போங்க, உங்க லெட்டர் பேர்ல கொடுங்க. நான் இந்த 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 சங்கம் வச்சிருக்கேன், இந்த தெருவில் நான் சங்கம் வச்சிருக்கேன், இந்த மாவட்டத்தில் நான் சங்கம் வச்சிருக்கேன், என் சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு சப்போர்ட், தேவேந்திர குல சமுதாய பட்டியல் வெளியேற்றம் வாங்கி கொடுக்க நாங்க சப்போர்ட் பண்றோம். போய் லெட்டர் கொடு. அத்தனை லெட்டரை அவர் ஃபார்வர்ட் பண்ணுவாரு. இந்த பாரு, என் சமுதாயம் பூரா லெட்டர் பேட் கட்சி பூரா எங்க தான் இருக்கான், நீ கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்பாரு. அந்த வலிமையை ஏற்படுத்த தெரியாத நீங்கெல்லாம் என்னத்தை கிழிக்க போறீங்கன்னு சொல்லுங்க பாப்போம். ஒரு நாள் உங்களால எதையும் கிழிக்க முடியாதுடா. நான் ஓப்பனா சொல்றேன். தலைவர் ஜான்பாண்டியன் நினைத்தால் மட்டுமே நடக்கும். ஆனா அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஒற்றை தலைமை என்பது தேவேந்திர குல சமுதாயத்துல இருந்தா அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்க தலைவர் டாக்டர் ஜான் பாண்டியன் பின்பு செல்லுங்கள், பட்டியல் வெளியேற்றம் நிச்சயமா பெறுவீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. யாரையும் புண்படுத்துவதோ அல்லது துன்புறுத்துவதோ நோக்கம் எனக்கு இல்லை. தெளிவான விளக்கத்தை சொல்வதற்கு தான் இவ்வளவு ஆதங்கப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு அனைத்து தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்க தலைவர் முகவை கே கே.